ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து செவ்வாய்க்கிழமை எடுத்த வீடியோ. என்னோடய day in my life மாதிரி உங்கள் கூட ஒரு சில விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில பேர் எனக்கு இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்னாச்சு சிஸ்டர் லாங் வீடியோவை இப்போ அதிகமாக அப்லோட் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்லணும்னா வீட்டு வேலையே கரெக்டாக இருக்குங்க. வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுது. உண்மையை சொல்லப்போனால் அப்படி தான் இருக்குது. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அப்படி என்ன இவங்க வேலை பார்க்குறாங்க, வீட்டில் தானே இருக்காங்க அப்படின்னு தோணுங்க. ஆனால் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு வீட்டு வேலையே அடுத்தடுத்து நமக்கு ரெஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருக்குது. இப்போல்லாம் டே டைமில் கொஞ்சமாக தூங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உடம்பு அந்தளவுக்கு டயர்ட் ஆகுது. அதுக்கு ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால் அஞ்சு மணிக்கெலாம் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. ஒழுங்காக இப்போ வந்து எக்ஸசைஸ் கூட என்னால் பண்ண முடியல. கொஞ்சம் நல்லா உடம்பு ரெஸ்ட் எடுப்போம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதில் எங்கே லாங் வீடியோ போட்டுட்டு அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் ஹஸ்பண்டுக்கும் இப்போ வந்து இப்போ உள்ள அகடமிக் இயர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு யூனிவர்சிட்டியில். ஸோ அவங்களுக்குமே நிறைய கிளாஸஸ் அது இதுன்னு ஒர்க்கு. அதனால் அவங்களுமே காலையில் ஆதவோடையே கிளம்பிடுறாங்க செவன் தேர்ட்டிக்கெலாம். அவங்க பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துருவேன். அவங்க போயிட்டு பசிக்கும்போது சாப்பிட்டுக்குருவாங்க. லஞ்சுக்கு வந்து ஆதவை கூட்டிகிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு திரும்ப போயிடுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. அதனால தான் இப்போல்லாம் லாங் வீடியோ போடவே முடியறதில்ல. ஏன்னா நான் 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 வீடியோ எடிட் பண்ணி உட்காந்துட்டு இருந்தேன்னா பல வேலைகள் வீட்டில் அப்படியே டிலே ஆயிடுதா. ஸோ அதனால தான் சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இந்த வீடியோ வந்து நான் எடிட் பண்ணி வச்சுருந்தேன். சரி ஓகே, ஒரு ஒரு பதினெட்டு நிமிஷம் நினைக்கிறேன் இந்த வீடியோ. சரி எடிட் வாய்ஸ் ஓவர் கொடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து அஞ்சு மணிக்கெலாம் டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா. நான் வந்து இப்போ ஏதாவது ஒரு மில்லட் தோசை மாவு அரைச்சி வச்சிட்றாங்க. தோசை மாவு இருக்கிறனால தான் காலையில் வந்து டைம், அதாவது அந்த டைமை மேனேஜ் பண்ண முடியுது. அந்த ஸ்கூல் கிளம்புறது செவன் தேர்ட்டிக்கெலாம் கரெக்டாக ஆதவை வந்து கிளப்பி நிப்பாட்டணும். இல்லைன்னா கோவம் வந்துடும் அவருக்கு. ஏன்னா நாங்கள் போகிற வழி ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா காலையிலேயே எல்லாருமே ஸ்கூலுக்கு பசங்களை கொண்டு வருவாங்க. அந்த டைமை விட்டுட்டாருன்னா ரொம்ப லே லேட்டாயிரும் ஸ்கூலுக்கு போகவே. ரொம்ப நேரம் நின்று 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 எட்டரைக்கு மேலே ஆயிரும் ஸ்கூலுக்கு போகவே. ஏன்னா ஸ்கூல்லேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும் இல்லையா. அந்த டைமுக்கு கரெக்டாக ஏழரைக்கெலாம் வீட்டில் கிளம்புனா தான் அவங்க ஒரு எட்டு எட்டு பத்துக்கெலாம் ஸ்கூலுக்கு போக முடியும். ஸோ அதனால தான் ரொம்ப காலையில் ஹரிபரியாக போயிட்டுருக்கோம் லைஃபு. என்ன பண்ணுறதுங்க. ஏன்னா பிள்ளைங்களும் வளர ஆரம்பிச்சிட்டாங்க, ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒருத்தனை ஸ்கூல் அனுப்பவே இந்த படம் இருக்குது. முகில் இப்போ கம்மிங் ஜனவரியிலேருந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து அவன் ஸ்கூல் ரெகுலர் ஸ்கூல் போக போகிறான். ஆதவ் ஸ்கூல், அதே ஸ்கூலில் ஆதவ் கேஜி த்ரீ போயிடுவான், முகில் கேஜி டூ போயிடுவான். ஸோ ரெண்டு பேரையும் நான் எப்படி கிளப்ப போகிறேன்னு நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்குது. ஸ்கூல் பக்கத்தில் வீடு மாறிடலாம் அப்படின்ற மாதிரி நான் பிளான் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு இந்த வீடு ரொம்ப பிடிச்சி போச்சு. லேட்டானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இருக்குது இந்த வீடு அப்படின்ற மாதிரி அவங்க மைண்ட் செட்டு. ஆனால் மாறுற மாதிரி வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக மாறிடுவோம் தான். ஏன்னா பக்கத்துலேயே ஸ்கூல் இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா?
Bye.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
Bye.
முகில் ஸ்கூல் போகலையா? What is your name?
Mommy.
பாலமியா? முகிலோட பேர் பாலமியா ஃப்ரெண்ட்ஸ். எப்போ பார்த்தாலும் பாலமின்னு சொல்கிறேன். Mugil, what is your name?
Mommy.
No, Mugil.
Mommy. Mommy. Ah, mommy.
அப்புறம் ஆதவும் அவங்க அப்பாவும் வந்து கிளம்புனதுக்கப்புறமா சரி நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றலாம், ஒரு ஒம்பது ஒம்போதரை கிலோலாம் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு ராகி தோசை மாவு தான் அன்றைக்கி அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்து ராகி தோசை பண்ணி தேங்காய் பால் வச்சுருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு தேங்காய் பால் தான் கேட்குறாங்க இப்போ வந்து தோசை செஞ்சோன்னா. எனக்கு வந்து தேங்காய் பாலை விட தேங்காய் சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். அதோட சரி நம்ம கொஞ்சமாக தேங்காய் சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், தோசைக்கல்லை சூடு பண்ணி சூடு பண்ண அடுப்பில் தோசைக்கல்லை மட்டும் வெறும் கல்லை வச்சுட்டு அந்த சைடு நான் சட்னி கட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பில் முகில் வந்து அவனாக எடுத்து தோசை ஊற்றிருக்கான். அதை நான் பார்க்கவே இல்லை. நான் சட்னிக்கு அந்த தேங்காவை கட் பண்ணி மிக்சியில் போட்டுட்டு திரும்பி பார்க்குறேன், அவங்க ரவுண்டாக தோசை ஊற்றி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப வந்து எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சரி ஓகே, அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான் குக்கிங்லன்னு. நான் குக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அவன் வந்து பண்ணுவான். நான் வந்து ஏதாவது குழம்பு வச்சுருந்தேன், அம்மா நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் ஏதாவது காய்கறி போடுற மாதிரி இருந்தால் அவன் போடுவான். ஃப்ரிட்ஜுக்குள்ளேருந்து கருவேப்பிலலாம் எடுத்துகிட்டு வந்து அவங்களாம் நான் இல்லை வேறு வேலை பார்த்துட்டு இருந்தேன்னா உருவி அவ வாட்டில் போட்டு போயிடுவாங்க. ஸோ அடுப்புக்கிட்ட பிள்ளைங்களை அதிகமாக விடக்கூடாது தான். பட் முகிலுக்கு இப்போவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கல ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த தோசையெல்லாம் பாருங்களேன், நல்லா ரவுண்டாக வேற ஊற்றிருந்தாங்க. அந்த ஷேப் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் அந்த தோசையை அவங்களாவே எடுத்து திருப்பி போடுறது, இதெல்லாமே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சில நாட்கள் தோணும், நமக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, நமக்கு கிச்சனில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த பசங்களை பார்க்கையில அந்த கவலையே எனக்கு இல்லாத மாதிரி இருக்குங்க. ஏன்னா இப்போவே பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சம் நம்மளோட அந்தந்த ஒவ்வொரு வேலையும் செய்ய இன்ட்ரெஸ்ட் காட்டும்போது ஓகே நமக்கு பின்னாடி காலத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஸோ ஆம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் சரி நம்ம வளர்க்குற விதத்தில் தான் இருக்குது. ஸோ ஆம்பளை பிள்ளைங்களை கண்டிப்பாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி நம்ம வளர்க்கணும் இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் சொல்லி. அப்புறம் நான் அந்த பண்ணுற விஷயங்களெல்லாம் வீடியோ எடுத்தேன். ஏன்னா இது வந்து ஒரு நல்ல மெமரிங்க. யூடியூப்பில் வந்து நம்ம சம்பாதிக்கிறோமோ சம்பாதிக்கலையோ அது செகண்ட்ரி. பட் இந்த நம்ம குழந்தைங்களோட ஒவ்வொரு வீடியோவையும் கேப்சர் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அது யூடியூப்பில் போடும்போது அது காலத்துக்கும் அழியாமல் ஒரு மெமரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கல எனக்கு ரொம்ப வந்து ஆச்சரியமாக இருக்குது. ஏதோ நம்ம பசங்களுக்கு ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணிட்டு போகிறோம். பின்னாடி காலத்தில் நம்ம இல்லாட்டா கூட நம்ம அம்மா அப்பா இங்கே இங்கெல்லாம் நம்மளை கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு இதை க்ரியேட் பண்ணி வைக்கிறோமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சில நேரங்களில் வந்து தோணும். ஏன்னா நம்ம கேலரி ஃபோன்லலாம் நம்ம சேவ் பண்ணி வைப்போம் வீடியோ. பட் எல்லாத்தையும் நம்ம வந்து கடைசி வரை சேஃபாக வச்சுருப்போமான்னு தெரியாது. சில நாட்களில் டெலீட் பண்ணிடுவோம், தெரியாமல் கூட டெலீட் ஆகிடும். பட் யூடியூப்பில் வந்து போடும்போது அது காலத்துக்கு அழியாமல் இருக்கும். அதில் அதை நினச்சி சில நேரங்களில் ஹாப்பியாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து முகில் ஒரு ரெண்டு மூணு குட்டி குட்டி தோசை வந்து ஊற்றுனாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு ரெண்டு பெரிய தோசை சுட்டுக்கிட்டு சட்னி வந்து அரைச்சிட்டேன். சும்மா தாளிக்கவெலாம் இல்லை, சும்மா பச்சை சட்னியாக அந்த ஹோட்டல்லலாம் பஜ்ஜிக்கெல்லாம் கொடுப்பாங்க தெரியுமா, பச்சை கெட்டி சட்னியாக அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கும். நல்லா மிளகா வந்து காஞ்ச மிளகா கூட நிறையா போட்டு பண்ணியிருந்தேன். இப்போ சுருக்குன்னு சாப்பிட்றதுக்கு எனக்கு இந்த மாதிரி சட்னிஸ் வந்து ரொம்ப பிடிக்குங்க. அது கூட வந்து முருங்கைக்கீரை இட்லி பொடி பண்ணியிருந்தேன் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி. அது லாங் வீடியோவில் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள், சேனல்லே இருக்குது. முருங்கைக்கீரை வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். கிடைக்கும்போது இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கீரையை நம்ம ஸ்டோர் பண்ண முடியாது, எவ்வளோ நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க முடியும். அதே இந்த மாதிரி பொடி மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம எத்தனை நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சது ஆறு மாதம் வரை கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அந்த பொடி வச்சு தான் நான் வந்து சாப்பிட்டேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்குற விஷயம் என்னென்னா, ஃபேமிலியில் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது சிஸ்டர், வீட்டிலே இருக்கும்போது அதையே நினச்சிக்கிட்டு அதனாலேயே நிறைய கவலை வருது. ஃபேமிலி அப்படின்னு இருந்தாலே நமக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அதாவது பிரச்சனைகள் இல்லாத குடும்பம்ன்றது இருக்கவே இருக்காது. வீட்டுக்கு வீடு வாசப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது உண்மைதான் எந்த குடும்பமாக இருந்தாலும். பட் அந்த பிரச்சனைகளில் வந்து நம்ம நினச்சி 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 சில பேர் வந்து உடம்பையே வீணாக்கிக்கிருவாங்க. சரியாக தூங்க மாட்டாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க, ஃபுல் டே மைண்டில் அதுவே ஓடும், ஒரு நிம்மதியே இல்லாமல் வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்படியே நினச்சி நினச்சி இந்த சில பேர்லாம் தூங்காமல் இருக்கிறனால தைராய்டு வர ஆரம்பிக்கும், low pressure, high pressure, B அதாவது சுகர், அது இதுன்னு பல பிரச்சனைகளை இழுத்து வச்சுருவாங்க. ஏன்னா வீட்டில் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க உங்கள் வீட்டில் உள்ள ப்ராப்ளம்ஸ், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் சொல்கிறேன் பாருங்களேன், எங்கள் ஃபேமிலியிலையுமே பிரச்சனை இருக்குது, எனக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. நம்ம வந்து சோஷியல் மீடியாவில் எதுவுமே ஓப்பன் நான் சொல்லிட முடியாது. வீடியோஸில் நான் காமிக்கிறது எல்லாமே எங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸை மட்டும்தான் நான் வந்து காமிப்பேன். அந்தளவுக்கு நான் ஹாப்பி மூமெண்ட்ஸ் காமிக்கிறது இல்லை.
அதாவது நான் சோஷியலாக பேசுவேன், மோட்டிவேஷ்னலாக பேசுவேன். பட் எப்படி நான் எங்களோட ஃபேமிலியில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் ஓவர் கம் பண்ணுறேன் அப்படின்னு நான் உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே உங்களை வந்து பிஸியாகவே வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிக்கிட்டே இருங்க. சும்மா ஒரு இடத்துல உட்காந்து எதையாவது யோசிக்கணும்னு யோசிச்சுட்டே இருக்காதீங்க. அப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நமக்கு வந்து சில நா சில நாட்களில் வந்து மனக்கவலையே அதிகமாயிரும். அது ஒரு மனநோய் மாதிரி மா மாறிடும். யோசிச்சு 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 சில பேர்லாம் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு இப்படி இருக்கா அப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு. ஆக்சுவலாக அது ஒரு மனநோய் மாதிரி தான், அது நமக்கு தெரியாது. நம்ம நார்மலாக தான் இருப்போம்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படியே அதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு மாதிரியாகவே இருப்பாங்க. ஸோ இதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு வைங்களேன், ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணிகிட்டே இருங்க. ஏதாச்சும் உங்களுக்கு இப்போ வெளியில் பிடிச்ச வேலைக்கு போகலாம், இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது, இப்போ பெண்கள் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்கன்னா ஏதாவது யா எல்லாருக்குள்ளேயும் ஒரு டேலண்ட் இருக்கும். சில பேர் தையல் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். இல்லைன்னா கைத்தொழில் ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம். சில பேர் இந்த ஸ்வெட்டர்லாம் பின்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சிறு சிறு தொழில்கள் இருக்குது. ஸோ இல்லைங்களா, பிள்ளைங்களோட கொஞ்சம் நேரம் விளையாடலாம், அவங்கள ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கலாம். நம்மளோட கவலைகளை மறக்கிறதுக்கு நம்மளை எப்போவுமே ஒரு என்கேஜாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து அதிலிருந்து வெளியில் மீண்டு வரலாம். ஸோ அப்படி தான் எனக்கு வந்து யூடியூபாக இருக்குது. ஸோ நான் ஃபுல் டைமுமே வந்து நான் கொஞ்சம் பிஸியாகவே இருக்கிறனால ப பல விஷயங்களை நான் நான் வந்து மைண்டில் ஏற்றிக்கவே மாட்டேன். அப்படியே எனக்கு டைம் போயிடும். ஸோ அதனால் எனக்கு பகல் ஃபுல்லாக வேலை அது இதுன்னு இருக்கிறனால நைட்டு நான் தூங்கையில் நிம்மதியாக தூங்குவேன். எனக்கு நல்லா தூக்கம் வரும். சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா, அதையே யோசிச்சு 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 பகல்லையே அப்படியே மனசு ஃபுல்லாக அப்படியே மனக்கவலையாக இருக்கும். சில பேர் நைட்டும் தூங்காமல் இருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபுல் டே உங்களை நீங்கள் நல்லா ஏதாச்சும் ஒரு வேலையில் இன்வால்வ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடம்பும் டயர்டாயிரும், நீங்கள் நைட்டும் நிம்மதியாக தூங்கிடலாம். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே சரி, எந்த ஒரு பிரச்சனையுமே சரி, யோசிச்சு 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 புலம்புறனால ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது. இப்போ இருக்கிற இந்த பிரச்சனை இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழித்து பார்த்தோம்னா அது ஒரு சின்ன பிரச்சனையாக தெரியும். இப்போதைக்கு நமக்கு அது பெரிய பிரச்சனையாக தெரியும். ஸோ எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வு இருக்கும். ஸோ அது எல்லாமே சரியாயிடும். பிரச்சனைகள்னால் முக்கால்வாசி என்ன வீடுகளில் பிரச்சனை வரும், ஒன்று பண பிரச்சனை வரும். அது முக்கால்வாசி எல்லாரோட வீட்டிலையும் இருக்கிறது தான். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு இருக்கிற கடன் பிரச்சனை, பிள்ளைங்களை வளர்க்குறது, படிக்க வைக்கிறது, இன்னொன்று வந்து ஃபேமிலிக்குள்ளே ரிலேஷன்ஸ்குள்ளே பிரச்சனை இருக்கும். மாமியார் மாமனார் இருந்தால் பிரச்சனை இருக்கும், நாத்தனார் இருந்தால் பிரச்சனை வரும், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல் எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பிரச்சனை தான் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம வெளிப்படையாக எல்லாருக்கிட்டையும் சொல்லிகிட்டே இருக்க முடியாது. சில பேர்கிட்ட சொன்னாலுமே அதை வந்து இப்போ உள்ள காலத்தில் சந்தோஷப்படுறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அவளுக்கு அந்த பிரச்சனையாண்டி, இவளுக்கு இந்த பிரச்சனையாண்டின்னு. ஸோ ஒரு சில பேர் நல்ல உள்ளவங்களும் இருக்காங்க, கவலைப்படாத நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன், எல்லாம் கடந்து போகும்னு சொல்கிறதுக்கு. ஏன்னா யாரையுமே இப்போ வந்து நம்பி நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஒருத்தவங்ககிட்ட சொன்னோன்னா அது பத்து பேர் பத்து பேருக்கு போய் சேர்ற மாதிரி தான் வந்து இருக்குது இப்போதைக்கு நிலமை. அதனால் வந்துட்டு எல்லாரையும் நம்பி எல்லாரையும் எல்லாத்தையும் விஷயங்களையும் நம்ம சொல்லக்கூடாது. நமக்குன்னு ஒரு நம்பிக்கையான பர்சன்ஸ் இருப்பாங்கல்ல நம்ம லைஃப்பில், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியில் உள்ளவங்களாக இருக்கலாம், அவங்கக்கிட்ட நம்ம சொல்லலாம். அப்படியே நமக்கு யாருமே இல்லை அப்படின்னா நீங்கள் யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ண வேண்டாம். கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா கோயிலுக்கு போய் ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வந்துடுங்க. அதே க கோயிலுக்கு போகலன்னா வீட்டில் பூஜை அறை இருந்தால் ஒரு பேப்பரில் எழுதி பூஜை ரூமில் வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. எப்போவுமே நம்ம லைஃப்பில் ஒரே இடத்துல நிற்கவே கூடாது, கடந்து போயிட்டே இருக்கணும். ஸோ நான் இதை தான் ஃபாலோ பண்ணுவேன். எனக்குமே சில பிரச்சனைகள் வரும், எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் சண்டை வரும், கொஞ்ச நேரம்தான். அதுக்கப்புறம் நான் அடுத்து இதே நினச்சிட்டு இருந்தால் என்ன ஆக போகுதுன்னு நான் மூவ் ஆகி போயிடுவேன். ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் உங்களோட பேசிகிட்டே பாருங்கள். நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நானும் முகிலும் சேர்ந்து வீட்டையும் க்ளீன் பண்ணோங்க. முகில் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணான் வீடு க்ளீன் பண்ணுறதுக்கும், சமையலுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க, வீடு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சரி முட்டை குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை வந்து வேக போட்டு எடுத்து வச்சுட்டேன். என்ன குழம்பு பண்ணுறதுனே பெரிய குழப்பமாக இருக்குங்க. அதுக்கு ஒரு டைம் டேபிள் போடணும் போல். ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் பார்ப்பேன், கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி இது சமைக்கணும், லஞ்சுக்கு இது சமைக்கணும், நைட்டுக்கு இது சமைக்கணும்னு ப்ராப்பராக ஒரு ஃபுட் சார்ட்டு போட்டு ஒட்டி வச்சுருப்பாங்க ஃப்ரிட்ஜில். அதுபடி தான் சமைப்பாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படிடா இது ப்ராப்பராக பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளாம் அப்படி பண்ணோம்னா கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னு தோணாது. ஆனால் ஒரு சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி நீங்கள் யாராவது ஃபாலோ பண்ணுறீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இடையில முகில் வந்து பாஸ்தா வேணும்னு கேட்டான். சும்மா தண்ணியில் உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தாலே சாப்பிடுவான். அவனுக்கு ஒரு பாத்திரத்தில் அதை வேக வச்சு கொடுத்துக்கிட்டேன். என்னைய டிஸ்டர்ப் பண்ணாமல் அவன் போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமா முட்டை வந்து வெந்துருச்சு, அதை எடுத்து வச்சுட்டு அவிச்சு உட அவிச்ச முட்டை போட்டு முட்டை குழம்பு பண்ணுவோம்ல, அதான் பண்ணியிருந்தேன். ஸோ எப்பவும் போல் நம்ம கறி மசாலா பட்டெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் தேங்காய், இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, மிளகு, கொஞ்சம் தக்காளி, வெங்காயம் இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் ஆக்கிட்டேன். இந்த பேஸ்ட்டு தாங்க முக்கியம் இந்த முட்டை குழம்புக்கு. இதெல்லாம் போட்டு அரைச்சி போட்டோம்னா சூப்பராக இருக்கும் கறி குழம்பு மாதிரி. அப்புறம் இந்த இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்து விட்ட மல்லிப்பொடி அது ஒரு ரெண்டு ஸ்பூனு, மிளகாய் பொடி ஒரு ஸ்பூனு, காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இந்த தேங்காய் சீரகம் சோம்பு அரைச்சி ஊற்றும் போதே வாசம் கமகமன்னு இருக்கும். ஸோ இதில் இதில் வந்து நம்ம உடச்சி ஊற்றி முட்டை குழம்பும் பண்ணலாம். அது இப்படி தான் பண்ணணும்னு நினச்சேன். ஏதோ ஒரு ஞாபகத்தில் முட்டையை அவிய போட்டேன். அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மசாலாவெல்லாம் அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டேன். நல்லா கொதிச்சு அந்த குழம்புல இருக்கிற எண்ணெயெல்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அப்படின்னா நமக்கு நல்லா மசாலா குக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறமா வேக வச்சு எடுத்து வச்சுருக்க முட்டையை ஒரு நடுவில் ஒரு கீரல் போட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டேன். ஒரு அஞ்சு முட்டை சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா முட்டை குழம்பு வச்சோன்னா என் வீட்டுக்காரர் ரெண்டு முட்டை சாப்பிடுவாங்க, ஏன்னா நல்லா இருக்குமா அதனால்.
அதுக்கப்புறம் அந்த குழம்போட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை எடுக்காமல் அடுப்புலேயே அப்படியே வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்சம் நல்லா வத்திரும், வத்திருச்சு கொஞ்சம் நல்லாயிருக்கும். முட்டை குழம்பு எப்போவுமே திக்காக இருக்கணுங்க, தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ஸோ நான் சமைச்சு முடிச்சுட்டு டைம் வந்து பார்த்தா ஒரு மணி ஆச்சு. நானும் என் ஹஸ்பண்ட் வருவாங்கன்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், யாருமே வரல. ஃபோன் அடித்தேன், எடுக்கவும் இல்லை. எப்போவும் பன்னெண்டரைக்கெலாம் ஆதவை கூட்டிகிட்டு லஞ்சுக்கு வந்து வந்துடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு மணி வரை ஆகிடுச்சு, வரவே இல்லை. நானும் ஃபோன் அடிச்சுட்டு என்னமோ ஏதோ பிள்ளையும் கூட்டிகிட்டு வரலையேன்னு கொஞ்சம் பயத்தோடயே இருந்தேன். முகில் பாஸ்தா சாப்பிட்டு அப்படியே அவங்க ஷோபாவில் வந்து தூங்கிட்டான். சரி தூங்கட்டும் நம்ம சாப்பிட்டோம். ரெண்டு மணி ஆகிடுச்சு, எனக்கு ரொம்ப பசி எடுத்துருச்சு. காலையில் ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிட்டேன்னா அதுக்கப்புறம் நான் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க, நான் கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன், எனக்கு கொஞ்சம் இங்கே ஒர்க் இருந்தது, அதை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் கொஞ்சம் இந்த புளி தொக்கு பண்ணி வச்சுருந்தேங்க. புளி சாதம் அன்றைக்கி செஞ்சுருந்தேன். மீதமான புளி தொக்கை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், அது இருந்தது. அப்புறம் மொதல் நாள் வச்ச கருவாடு தொக்கு இருந்தது. அதுக்கப்புறம் நான் முட்டை குழம்பு எடுக்காமல் ஒரு முட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு புளி தொக்கு கருவாடு தொக்கெல்லாம் வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அப்புறமா அடுத்த நாளைக்கு வந்து அரிசி ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு குதிரைவாலி இருக்குது பார்த்திங்களா, அதில் தான் வந்து இட்லி தோசை மாவு அரைக்கிறேன். ஒரு கப் ரைஸு, ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி, கால் கப்பு உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது தாங்க எல்லா மில்லட்டுக்கான மெஷர்மெண்ட்ஸு. இந்த மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் எல்லா மில்லட்டுமே வந்து சேர்த்துக்கலாம்.
ஆனால் மில்லட் சேர்க்கும்போது ஒரு நாலஞ்சு டைம் வந்து நல்லா கழுவிடணும். அதில் கொஞ்சம் அழுக்கு இருக்கும், அப்புறம் இந்த சோடை எல்லாமே இருக்கும். ஸோ அதை தண்ணி ஊற்றினாலே மேலே மிதந்துட்டு வந்துடும். ஸோ கழுவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிடலாம். டெய்லியுமே மாற்றி மாற்றி ஒவ்வொரு மில்லட் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம் நாங்கள். திங்கக்கிழமை ராகினா, செவ்வாய்க்கிழமை குதிரைவாலி, அதுக்கப்புறம் கம்பு, சோளம் அந்த மாதிரி. ஸோ நார்மல் அரிசி போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சிறுதானியங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதுக்கப்புறம் அந்த டேஸ்ட்டை நமக்கே வந்து பழகிடும். ஸோ நல்லா நான் வந்து கழுவிட்டு ஊற வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பைப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா அலசுறதுக்கு, கழுவுறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கிடுவோம். ஆனால் குடிக்கிறதுக்கு, அப்புறம் சாப்பாடு சமைக்க எல்லாத்துக்குமே ஃபில்ட்ரு வாட்டர் தான் இங்கே. ஸோ ஊற வைக்கிறதுக்கும் ஃபில்ட்ரு வாட்டர் தான் வைப்பேன். இதோட இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகுதுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.